போன தடவை கேரளாவில் இருபதுல பத்தொம்போது காங்கிரஸ், ஒன்று சிபிஎம். ராகுல் காந்தி பினராயி விஜயனை பற்றி என்ன சொன்னார்? கெஜ்ரிவாலையும் ஹேமந்த் சோரனையும் அரெஸ்ட் பண்ணாங்க, ஏன்னா அவங்க பிஜேபி எதிர்த்தாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க.
ஹேமந்த் சோரன் எதிர்த்தாங்க.
உன்னை அரெஸ்ட் பண்ணலாம்னு என்ன அர்த்தம்? நீ பிஜேபியோட கள்ள உறவு வச்சிருக்கனாரு. ஒரு தலைவர் பேசுகிற பேச்சா அது? ஒரே தொகுதிக்குள்ள, ஒரே லோக்சபா கான்ஸ்டுவன்சிக்குள்ள ஒரு பகுதியில் காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க, இன்னொரு பகுதியில் காங்கிரஸ் எதிர்க்கிறாங்க சிபிஎம். எங்க தெரியுமா?
பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மாநில அரசால் எடுக்க முடியுது.
மாநில அரசு எடுக்கிறதுக்கு பேர் சர்வே, மத்திய அரசு மட்டும்தான் கணக்கெடுக்க முடியும், அது பேர் சென்சஸ். காஸ்ட் சென்சஸ் எடுக்கக்கூடிய அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்குது, மாநிலங்களுக்கு கிடையாது.
அப்ப அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்று சொல்லுகிற அனைத்து கட்சிகளுமே வந்து ஒரு அரசியல் நாடகம் தான் நடத்துதுன்னு.
நாடகம்னு சொல்லலைங்க நான், ஆனால் அதில் அரசியல் இருக்குன்றது உண்மை. அது வாக்கு வங்கி அரசியல் சம்மந்தப்பட்டது தான், இதில் என்ன சந்தேகம்?
திமுக அது மாதிரியான ஒரு முடிவை வந்து ரிஸ்பெக்ட் வந்து எடுக்கும்.
இல்லை, அவங்க பிஜேபி எந்த கட்டத்திலும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா
இப்போ எலெக்ஷன் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நாலு கோடி ரூபாய் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது. நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான பணம் தான். ஆனா இடி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போதைக்கு அதை வந்து நாங்கள் விசாரிக்க முடியாது, அது தேர்தல் ஆணையத்தால் பறிமுதல் செய்யப்பட்ட பணம்.
இதுலேருந்தே தெரியலையா நயினார் நாகேந்திரன் பணம் தான் அதுன்னு? இதே யாரோ திமுக தலைவரோட பணமாக இருந்தாலும் இந்நேரம் வந்து உள்ளே பூந்துட்டு இருப்பான்ல இடி. இடி ஏன் வரல உள்ள? எப்படி வருவான்? மாட்டினவர் பிஜேபி தலைவர் இல்லை, பிஜேபியின் கூலிப்படை தானே இடி.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். நமது நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு மணி அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
சார் நன்றாக இருக்கு.
நேஷனல் பாலிடிக்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காங்கிரஸ் வெர்சஸ் பிஜேபி அப்படிங்கிற ரீதியில் வந்து வார்த்தை போர்லாம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம வந்து பேசணும். ஆனால் இருந்தாலும் கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. பட்டு அவங்க மாநிலம் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அடிக்கடி மோதிக்கிறாங்க, மாறி மாறி ஆட்சி செஞ்சுக்கிறாங்க. ஆனால் அதே வேளையில் ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த வார்த்தை போர் அப்படிங்கிறது கொஞ்சம் உச்சகட்டமாக டிஎன்ஏ டெஸ்ட் வரைக்கும்லாம் போயிருக்கு. இது எங்கே போய் முடியும்
எங்கேயும் போய் முடியாது, நாளையோட முடிஞ்சிடும் இது. நாளைக்கு தேர்தல் இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சோன்னே இதை மறந்துடுவாங்க எல்லாரும். மத்தியில் வந்து லெஃப்ட்டும் காங்கிரஸும் ஒன்றா தான் நிற்பாங்க. லெஃப்ட்டுக்கு ஒரு முப்பது சீட்டு ஜெயிக்குன்னு வச்சுக்கோங்க, வாய்ப்பு குறைவு. அப்படி ஜெயிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டையும் கேரளாவையும் தவிர லெஃப்ட்டுக்கு எங்கேயுமே கிடையாது.
சார்? அவங்க மூணு ஸ்டேட்டை வந்து கையில் வச்சுருந்தவங்க சார்.
இன்றைக்கி எந்த ஸ்டேட்டை கையில் வச்சுருக்காங்க? ப சிதம்பரம் சொன்ன மாதிரி ஒன் ஸ்டேட் பார்ட்டி அது. லாஸ்ட்டு பா இப்போ இருக்க பார்லிமெண்ட் பதினேழாவது லோக்சபாவில் சிபிஎம்மோட ஸ்ட்ரென்த் எவ்வளோ தெரியுமா? தமிழ்நாட்டில் ரெண்டு, கேரளாவில் ஒன்று. போன தடவை கேரளாவில் இருபதில் பத்தொம்போது காங்கிரஸ், ஒன்று சிபிஎம். ராகுல் காந்தி பினராயி விஜயனை பற்றி என்ன சொன்னார்? கெஜ்ரிவாலையும் ஹேமந்த் சோரனையும் அரெஸ்ட் பண்ணாங்க, ஏன்னா அவங்க பிஜேபி எதிர்த்தாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க.
ஹேமந்த் சோரன் எதிர்த்தாங்க.
உன்னை அரெஸ்ட் பண்ணலான்னு என்ன அர்த்தம்? நீ பிஜேபியோட கள்ள உறவு வச்சிருக்கனாரு. ஒரு தலைவர் பேசுகிற பேச்சா இது? அவங்க என்ன பண்ணாங்க, நீ நேரு வம்சத்தில் தான் பிறந்தியா, உன் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்டான்ட்டாங்க. ஜெயிலுக்கு போகிறத பார்த்து பயப்படுறவங்க நாங்கள் கிடையாது, உங்கள் பாட்டி காலத்தில் நாங்கள் ஜெயிலுக்கு போனோம். நாங்கள் ஆரம்பித்தது யார்?
ராகுல் காந்தி டிஎன்ஏ டெஸ்ட் வேணும்னு சொன்னது யார்?
சிபிஎம்.
சிபிஎம். ஆனால் அந்த போச்சு அந்த பேச்சை முதல்ல ஆரம்பித்தது யார்? ராகுல் தானே ஆரம்பித்தார். பிஜேபி கூட திட்டாத திட்ட சிபிஎம் திட்டுறான் காங்கிரஸை, டிஎன்ஏ டெஸ்ட் வரைக்கும் போன்றோம். இது ரொம்ப மோசமான அரசியலை சிபிஎம் பண்ணுது. ஒரு ஸ்டேட்டில் ஒரு ஸ்டாண்டுன்னா புரிஞ்சுக்கலாம். வெஸ்ட் பெங்காலில் காங்கிரஸோட கூட்டணி, கேரளாவில் காங்கிரஸோட சண்டை, புரிஞ்சுக்கலாம். மோடி சொல்லுவார், பங்கால் மே குஸ்தி ஹே, ஆ பங்கால் மே தோஸ்தி ஹே, கேரள் மே குஸ்தி ஹே. பங்கால் மே தோஸ்தி ஹே ஃப்ரெண்டு, கேரள் மே குஸ்தி ஹே சண்டை. சரி, ஒரு ஸ்டேட்டில் ஃப்ரெண்டு, ஒரு ஸ்டேட்டில் சண்டை, ஓகே. ஒரே தொகுதிக்குள்ள, ஒரே லோக்சபா கான்ஸ்டுவன்சிக்குள்ள,
வயநாடு
நல்லா கவனிங்க, ஒரே லோக்சபா கான்ஸ்டுவன்சிக்குள்ள, இது வெளியில் அதிகமாக பேசப்படாத விஷயம், ஒரே லோக்சபா கான்ஸ்டுவன்சி உள்ள ஒரு பகுதியில் காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க, இன்னொரு பகுதியில் காங்கிரஸ் எதிர்க்கிறாங்க சிபிஎம். எங்கே தெரியுமா? புதுச்சேரி. ஏன்னா புதுச்சேரியில் வந்து புதுச்சேரி தமிழ்நாடை ஒட்டி இருக்குது. ஏனாம்ன்ற பகுதி கர்ண தெலுங்கு க ஆந்திரா.
ஆந்திரா ஆந்திராவுக்குள்ள இருக்கு,
மாஹே இருக்குது தெரியுமா? கேரளா.
கேரளாவில் இருக்கு.
புதுச்சேரிக்குள்ளே இங்கே இருக்க தமிழ்நாடு பக்கத்தில் இருக்க புதுச்சேரிக்குள்ளே காங்கிரஸ் கேண்டிடேட் வைத்தியலிங்கத்தை சிபிஎம் ஆதரிக்குது, ஏனாமில் ஆதரிக்குது, மாஹேல எதிர்க்குது. இந்த அசிங்கம் கேவலம் எங்கேயாவது நடக்குமா? இது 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 எவ்வளோ அசிங்கம். இதை பிஜேபி பண்ணியிருந்தா இவனுங்க எவ்வளோ பேச்சு பேசியிருப்பானுங்க. இதை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க நீங்கள். ஒரே தொகுதிங்க, ஒரே தொகுதி, புதுச்சேரி மக்களவை தொகுதி. தமிழ்நாட்டு பக்கத்தில் இருக்க புதுச்சேரியில் வைத்தியலிங்கம் காங்கிரஸுக்கு சிபிஎம் வேலை செய்யுது, கேண்டிடேட்டுக்கு வேலை செய்யுது, ஆந்திரா கண்ட்ரோலில் வேலை செய்யுது.
கேண்டிடேட்டுக்கு வேலை செய்கிறாங்க. அங்கே ஒரு தொகுதி
கேரளா கண்ட்ரோலில் இருக்க மாஹே இருக்குல்ல, அங்கே சிபிஎம் எதிர்க்குது. இந்த கேலி கூத்து எங்கேயா போய் சொ பார்த்துருக்கீங்களா? எவனுமே பேசலை. ஒரு ஸ்டேட்டில் ஃப்ரெண்டு, ஒரு ஸ்டேட்டில் எதிரி, ஓகே.
ஒரே யூனியன் பிரதேசம்.
ஒரே தொகுதியில் ஒரு பக்கத்தில் ஆதரவு, இன்னொரு பக்கத்தில் எதிர்த்து ஓட்டு. இதுதான் சிபிஎம். அவர்கள் நவத்வாரங்களிலும் பேசுவார்கள். ஜனங்க எப்படி உங்களை மதிப்பான்? எங்கள் all India party just two state பார்ட்டிங்க. இன்றைக்கி ஒரு காலத்தில் ஐம்பத்தஞ்சு எம்பிஸை வச்சுருந்தவன் இன்றைக்கி மூணு எம்பி. அந்த மூணு எம்பி ரெண்டு ஸ்டேட்லேருந்து வந்தவன். ஸோ ஒரே ஸ்டேட்டில் ஒரு ஸ்டேட்டில் ஃப்ரெண்டு, ஒரு ஸ்டேட்டில் எனிமி. ஒரே கான்ஸ்டுவன்சிக்குள்ளே ஒரு பகுதியில் சப்போர்ட்டு, ஒரு பகுதியில் அப்போ. இந்த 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 அவலம் எங்கேயாவது நடக்குமா? ஜனங்க காரி துப்ப மாட்டாங்க. நடக்குது. எங்கேருந்து நீ மோடியை தோக்கடிக்கிறது? புரியுதா நான் சொல்கிறது? இந்த முரண்பாடு தான் வந்து மதவாத சக்திகள் வளர்கிறதுக்கு உறுதுணையாக இருக்குது. புரிஞ்சுக்கோங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவேன் என ராகுல் காந்தி அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லி வருவது வாக்கு அரசியலா அல்லது காலத்தின் தேவையா?
வாக்கு அரசியல் இல்லாமல் எந்த அரசியல்வாதியும் எதையும் செய்ய மாட்டான். அது யாராக இருந்தாலும், கருணாநிதியாக இருந்தாலும், ஜெயலலிதாவாக இருந்தாலும், ராகுல் காந்தியாக இருந்தாலும். இது காலத்தின் கட்டாயமாக என்பது காங்கிரஸ் கட்சியும் மற்றவர்களும் எடுக்க வேண்டிய முடிவு. ஆனால் இது வாக்கு இது வந்து வாக்கு வங்கி அரசியல் சம்மந்தப்பட்டதா என்றால் எஸ், வாக்கு வங்கி அரசியல் சம்மந்தப்பட்டது தான். காங்கிரஸோட ஓட் பேங்க் மொத்தமும் இதை ஆதரிக்காது. உதாரணத்துக்கு மத்திய பிரதேஷ் எலெக்ஷனில் காங்கிரஸ் இதை பேசவே இல்லை. கமல்நாத் பேசாதன்ட்டார், அங்கே எதிராக திரும்பும். இந்தியா பிளாக்குக்குள்ளே மமதா பானர்ஜி கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஒரு காமன் மேனிஃபெஸ்டோ வெளியிட முடியாமல் இன்றைக்கும் திணறாங்க. ஏன் தெரியுமா? காஸ்ட் சென்சஸை காமன் மேனிஃபெஸ்டோவில் சேர்க்கறத நான் விட மாட்டேன்றாங்க மமதா. ஸோ காஸ்ட் சென்சஸ்ன்ற இஷ்யூ வந்து இந்தியா பிளாக்குக்குள்ளே ஒருமித்த கருத்து இல்லை, காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளேயே ஒருமித்த கருத்து இல்லை. அது காலத்தின் தேவையா அரசியல் நிர்பந்தமான்னு கேட்குறீங்க, அரசியல் கால்குலேஷனான்னு கேட்குறீங்க. அரசியல் கால்குலேஷன் இல்லாமல் எந்த திட்டத்தையும் எந்த கட்சியும் கொண்டு வர மாட்டான். அரசியல்வாதி எதை பேசினாலும் ஒடுத்தா ஓட்ட மனசில் வச்சு தான் பேசுவோம். ஆனால் இது காங்கிரஸுக்கு எந்த அளவு கை கொடுக்குன்றது பெரிய கேள்வி. இது ராகுல் காந்தியோட சில ரொம்ப ரிஸ்கி இஷ்யூஸில் இதுவும் ஒன்று. இது காங்கிரஸுக்கு பேக் ஃபயர் ஆக கூட செய்யலாம். தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி சாதி பற்றின கண்ணோட்டம் வட இந்தியாவில் கிடையாது.
பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மாநில அரசால் எடுக்க முடியுது.
பீகாரில் எடுத்தாங்க. நீங்கள் மா மாநில அரசு எடுக்கிறதுக்கு பேர் சர்வே, மத்திய அரசு மட்டும்தான் கணக்கெடுக்க முடியும், அது பேர் சென்சஸ். காஸ்ட் சென்சஸ் எடுக்கக்கூடிய அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்குது, மாநிலங்களுக்கு கிடையாது. அதனால தான் பீகாரில் எடுத்த கணக்கெடுப்புக்கு பேர் சர்வே, not census. அதே மாதிரி சித்தாராமையா எடுத்தார் ரெண்டாயிரத்தி பதினெட்டில், அதுக்கு பேர் சர்வே, சென்சஸ் கிடையாது. பீகாரில் மக்கள் ஆதரவு இருக்குது, ஆனால் கர்நாடகா உள்ள காங்கிரஸுக்குள்ளே இருகூறாக பிளந்திருக்குது. இந்த இஷ்யூ ஒக்கலிகாசும் லிங்காயசும் எதிர்க்கிறாங்க காஸ்ட் சென்சஸை. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை அது. தமிழ்நாடு கோணத்தில் நீங்கள் ஏக இந்தியாவும் சிந்திக்குதுன்னு யோசிக்காதீங்க. யூபியில் காஸ்ட் சென்சஸ்க்கு யோகி ஆதித்யநாத் ஒத்துக்க மாட்டார். பெங்காலில் மக்களே எதிர்ப்பாங்க. ஏன்னா அங்கே எஸ்சி எஸ்டியும் ஃபார்வர்டு கம்யூனிட்டியும் தான், பேக்வேர்டே கிடையாது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அது வித்தியாசப்படுது,
பேக்வேர்டு டோட்டலாக
பெரிய அளவில் கிடையாது, கன்சிடரபிளாக கிடையாது. அங்கே பா அங்கே பாலிடிக்ஸ் டாமினன்ட் காஸ்ட் ஆதிக்க சாதிகளுக்கும் எஸ்சி எஸ்டிக்கும் தான். அதனால தான் முடியாதுன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வாக் மம்தா பானர்ஜி மாதிரி ஒரு கேரக்டர் காஸ்ட் சென்சஸால் நாளைக்கு பத்து ஓட்டு கூடுன்னா அவங்களே எடுத்துகிட்டு இருப்பாங்கல்ல. இன்றைக்கி எதிர்க்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஓட் பேங்க் போகுது, புரியுதுங்களா?
அப்ப அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்று சொல்லுகிற அனைத்து கட்சிகளுமே வந்து ஒரு அரசியல் நாடகம் தான் நடத்துது.
நாடகம்னு சொல்லலைங்க நான். பொது நலனில் சுயநலம் கலந்துருக்குன்னு வாங்கல, அந்த மாதிரி அதை எடுத்துக்கலாம். இவர்கள் அயோக்கியர்கள், இவர்கள் வந்து அரசியலுக்காக பண்ணுறாங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் அதில் அரசியல் இருக்குன்றது உண்மை. அது வாக்கு வங்கி அரசியல் சம்மந்தப்பட்டது தான். இதில் என்ன சந்தேகம்? தமிழ்நாட்டில் வந்து எல்லா கட்சியும் ஏன் ரிசர்வேஷன் ஆதரிக்கிறான்? இங்கே கிட்டத்தட்ட ரிசர்வேஷனுக்கு வெளியில் இருக்கவங்க மூணு பர்சன்ட், மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் மக்கள். பிராமின்ஸ் மட்டும் இல்லை, பிராமின்ஸை தாண்டி சில கம்யூனிட்டிஸ் இருக்குது, அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் இருப்பாங்க. மற்றவங்க எல்லாரும் பேக்வேர்டுக்குள்ளே போயிட்டாங்க. அதனால் எல்லாருமே அந்த காயினை தொட முடியாது இன்றைக்கி, இன்க்ளூடிங் பிஜேபி. ஆனால் பெங்கால் அப்படி கிடையாது. அங்கே ஃபார்வர்டு கம்யூனிட்டியும் எஸ்சி எஸ்டியும், டாமினன்ட் கம்யூனிட்டியும் எஸ்சி எஸ்டி மட்டும்தான்.
ஸோ ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் அது வேறுபடுது.
ஸோ லேண்ட்ஸ்கேப் வாரியாக நம்ம பாலிடிக்ஸை பார்க்கும்போது அது வந்து டேஞ்சராக தான் இருக்குது.
Danger, correct. காங்கிரஸுக்கு உள்ளேயே ரெண்டு ஒப்பீனியன் இருக்குது, ஸ்ட்ராங் ஒப்பீனியன் இருக்குது. காங்கிரஸுக்குள்ளே மற்ற எல்லா கட்சியும் விட காங்கிரஸுக்குள்ளே இப்போ திமுக வந்து காஸ்ட் சென்சஸில் ஒரே வார்த்தையில் பேசும் இல்லையா? அண்ணா திமுக, பாமக எல்லாம் ஒரே, மதிமுக எல்லாம் ஒரே வார்த்தையில் பேசுவாங்க. சமாஜ்வாதி பார்ட்டி ஒரே வார்த்தையில் பேசும். நிதிஷ்குமாரோட கட்சி ஒரே வார்த்தையில் பேசும். ஆனால் பிஜேபிக்குள்ளேயும் காங்கிரஸ்குள்ளேயும் ரெண்டு வாய்ஸ் இருக்கும். கஷ்டம் அங்கே. சிபிஎம்குள்ளே ரெண்டு வாய்ஸ் இருக்குங்க.
வர்க்கம் பேசுகிற சிபிஎம்குள்ளேயே
வர்க்க அரசியல் பேசுகிற சிபிஎம்குள்ளே ரெண்டு பா ரெண்டு இது இருக்குது. டிஎம்சிக்குள்ளே ஒரே வாய்ஸ் தான், வேணான்றான் அவன். அப்போ ஏக இந்தியாவுக்கும் ஒரே சொல்யூஷன் நீ வைக்க முடியாது. ஆ one jacket solution for whole of India வைக்க முடியாது. இது ஒரு நாடே கிடையாது இல்லை, பல மாநிலங்களின் கூட்டமைப்பு தானே இது. சப்கான்டினென்ட் நம்ம ஏங்க சொல்கிறோம், இது துணை கண்டங்க, பல நாடுகளின் கூட்டமைப்பு இது. India that is Bharat shall be a union of states தானே, பல மாநிலங்களின் கூட்டமைப்பு தானே இந்தியா. ஆகவே இது புரிஞ்சுதுன்னா காஸ்ட் சென்சஸில் காங்கிரஸோட ஸ்டாண்டு வந்து ஒரு விதத்தில் டேஞ்சரஸ் ஸ்டாண்டு தான்.
இரண்டாம் கட்ட இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி எதுவும் முந்துகிறதா? ஏன்னா ஃபர்ஸ்ட் முதல் கட்ட தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி சாதகமான தொகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகள்லாம் வந்துச்சு. இப்போ அந்த இரண்டாம் கட்டம் வந்து உண்மையாகவே இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்கா?
I think first ரெண்டு ஃபேஸ் இந்தியா அலையன்ஸுக்கு தான் சாதகம். பத்தொம்போது நாளைக்கு நடக்க போகிற இருபத்தொன்று இருபத்தாறு, அதுக்கப்புறம் அஞ்சு ஃபேஸ் தான் சேலஞ்சிங். வெஸ்ட் நார்த் இந்தியா ஃபுல்லாக வருது உங்களுக்கு ஜூன் ஒன்றாந்தேதி வாரணாசி மோடி தொகுதியில். அந்த அஞ்சு ஃபேஸ் தான். இது நூற்றி எண்பத்தொம்போது தொகுதி, நூற்றி ரெண்டு ப்ளஸ் நாளைக்கு நூற்றி ஐம்பத்தொம்போது, நூற்றி தொண்ணூத்தோரு தொகுதி. மிச்சம் இருக்க எவ்வளோ உங்களுக்கு வந்து முந்நூற்றி நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஒம்பது முந்நூற்றி ஐம்பத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு தொகுதி தான் குரூஷியல். ஸோ நாளைய தொகுதி எலெக்ஷனோட சேர்த்து ஃபஸ்ட்டு டூ ஃபேஸஸ் இந்தியா பிளாக்குக்கு அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் அப்படி தான் சொல்ல முடியும்.
ஒருவேளை மத்தியில் நீங்கள் சொல்வது போல பாஜகவுக்கு ஒரு இழுபறியான ஒரு நிலை நீடிக்குது அப்படின்னா, திமுக ஏற்கனவே பாஜக கூட்டணியில் அங்கம் வகித்தவங்க, ஐந்து வருடம் வந்து தொடர்ந்து சப்போர்ட்னால தான் பிஜேபி அங்கே நைன்டி நைனில் வாஜ்பாய் கவர்மெண்ட்டை வந்து காப்பாற்ற முடிஞ்சது. ஸோ அந்த விதத்தை நம்ம பார்க்கும்போது திமுக அது மாதிரியான ஒரு முடிவை வந்து ரிஸ்க் ஃபேக்டர் வந்து எடுக்குமா?
இல்லை, அவங்க பிஜேபியை எந்த கட்டத்திலையும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா வாஜ்பாய் காலத்தில் இருந்த அரசியல் வேறு, இப்போ இருக்க அரசியல் வேறு. திமுகவின் பாஜக எதிர்ப்பு என்பது திமுக தலைமை நினைத்தால் கூட இன்றைக்கி கட்டுப்படுத்த முடியாது, அதை தாண்டி போயிடுச்சு. அதனால் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவேளை மோடிக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை என்றால், இப்போ தொண்ணூத்தொன்பதில் செய்தது போல திமுக ஆதரவு கரம் நீட்டுமா என்றால் சத்தியமாக அதற்கு வாய்ப்பு இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இன்றைய காலகட்டத்தின் கட்டாயம் வேறு, அது தற்கொலையை விட மோசமான முடிவு என்பது ஸ்டாலினுக்கு நன்றாக தெரியும். அதனால் எந்த கட்டத்திலும் பிஜேபியை திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்காது என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இப்போ எலெக்ஷன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கோடி ரூபாய் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டும் கிட்டத்தட்ட பல்வேறு ஊடகங்களும் எழுதியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வர்ற தகவலும் அது மாதிரி தான் வருது. ஆனால் அவர் வந்து தொடர்ந்து என்னுடைய பணம் கிடையவே கிடையாது மறுத்து வருகிறார். ஆனால் இப்போ நீதிமன்றத்தில் வந்து அந்த வழக்கு வரும்போது இடி வந்து விசாரிக்கட்டும் அந்த ஒரு விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடும் போது, ஆனால் இடி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போதைக்கு அதை வந்து நாங்கள் விசாரிக்க முடியாது, அது தேர்தல் ஆணையத்தால் பறிமுதல் செய்யப்பட்ட பணம், நாங்கள் எப்படி விசாரணை அவரை வந்து அழைக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இது என்ன விதமான பதில் நினைக்கிறீங்க?
தெளிவாக மோடி கவர்மெண்ட்டு இதே எதிர்கட்சியாக இருந்தால் இடி உள்ளே வந்துட்டுருக்கோம். ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக வருவான்ல உள்ள இடி. ஏற்கனவே ஒரு வழக்கு இருந்ததுன்னா மூக்க நுழைக்கிற இடி ஏன் வரமாட்டேன்றான்? இதுலேருந்தே தெரியலையா நயினார் நாகேந்திரன் பணம் தான் அதுன்னு. இதே யாரோ திமுக தலைவரோட பணமாக இருந்தாலும் இந்நேரம் வந்து உள்ளே பூந்துட்டுருப்பான்ல இடி. ஸோ அது நயினாரோட பணம் தான் அப்படின்றதுக்கு இதை விட வேறு என்ன சாட்சியம் வேணும் உங்களுக்கு? மாட்டின மூணு பேர் கொடுக்குறான் இது நயினார் பணம் தான்னு. இடி ஏன் வரல உள்ள? எப்படி வருவான்? மாட்டின ஒரு பிஜேபி தலைவர் இல்லை. இடியின் முகத்திரை கிழிந்து தொங்குது, அவ்வளோதான். பிஜேபியின் கூலிப்படை தானேங்க இடி. அமலாக்கத்துறை என்பது பாஜகவின் கூலிப்படை. அதான் இப்போ தெரியுது. எங்கேயோ எவனோ கோழி திருடினா ஐம்பதாயிரம் ரூபான்னு அந்த கேஸில் உள்ளே போய் விவசாயிகளை பிடிச்சி உள்ளே போடுறவனுங்க சேலத்தில் நாலு கோடி ரூபாய் பிடிச்சிருக்காங்க.
ஆமாம், சேலத்தில்
ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வரணும். ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடுவான். நாங்கள் எப்படி போக முடியும்?
ஒரு துருப்பு சீட்டு கிடைச்சாலே உள்ள பூந்துவாங்க.
ஆ நாங்கள் எப்படி கே எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை ஈடி செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் கண்ட்ரோலில் தானே எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அந்த டைம் மட்டும் பர்டிகுலர் டைம் மட்டும்.
அது பிஜேபி சாதகமாக இருந்ததுன்னா, பிஜேபிக்கு எதிராக கேஸ் வருதுன்னா எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்காது. பிஜேபிக்கு எதிரான கட்சிகள்னால் எலெக்ஷன் கமிஷன் பாஞ்சு பாஞ்சு நடவடிக்கை எடுக்கும். இடி உள்ளே வரும், சிபிஐ வரும், எல்லா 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 அமைப்புகளும் உள்ளே வரும்.
தேர்தல் ஆணையத்தை எந்த நிலைப்பாடு கொண்டு நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறோம் ஒரு சாமானியர்?
இதுதான் தெளிவாக சாமானியனுக்கு அவன் தலையெழுத்து இது, அவ்வளோதான். இதை தான் நம்பி ஆகணும், வேறு வழியே இல்லை. இதுக்குள்ளே தான் நீ மாற்றத்தை கொண்டு வந்தாகணும், உனக்கு வேறு வழி கிடையாது. தேர்தல் பாதை திருடல் பாதைன்னு அந்த காலத்தில் நக்சலேட்டுங்க மாவோயிஸ்ட்டுங்க கத்திட்டு ஓடுவாங்கல்ல ரோட்டில், அதெல்லாம் இன்றைக்கி பண்ண முடியாது. ஜனங்களே ஒதுக்கிடுவாங்க உங்களை. இந்த சிஸ்டத்துக்குள்ளே தான் நீ ஃபங்க்ஷன் பண்ணி ஆகணும்.
தேர்தலுக்கு பிறகு அதிமுக வந்து எங்கள் கைவசம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்றாரு. ஆனா பிரச்சார கூட்டத்தில் வந்து அண்ணாமலை அவர்கள் தேனியில ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாரு, டிடிவி தினகரன் அவர்களை வச்சுக்கிட்டு. என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு அதிமுக இருக்காது, ஆனா அதே சமயம் அந்த அதிமுக வந்து தினகரன் கீழே வரும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இந்த இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா ஒரே கூட்டணியில் இருக்காங்க.
முதல்ல ரெண்டாயிரத்தி நா இருபத்தி நா ஜூன் நாலாம் தேதி பிறகு அண்ணாமலை எங்கே இருக்காருன்னு நீங்கள் பாருங்கள். அதுக்கு பிறகு அதிமுக எங்கே இருக்குதுன்ற பற்றி யோசிக்கலாம். இதே அதிமுகவை சசிகலா குடும்பத்திலேருந்து க காப்பாற்றணும்னு சொல்லி தானே தர்ம யுத்தம் பண்ண சொல்லி ஓபிஎஸ்ஸை உசுப்பி விட்டது யார்? பிஜேபியோட தொங்கு சதையாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஆடிட்டர் தானே ஓபிஎஸ்ஸை உசுப்பி விட்டார், சசிகலா குடும்பத்துக்கிட்டேருந்து அதிமுகவை காப்பாற்றணும்னு. இப்போ மறுபடியும் சசிகலா குடும்பத்துக்கிட்டே அதிமுக கொண்டு போய் வைப்போம்னா, முதல்ல அதிமுக யார் கண்ட்ரோலில் இருந்தால் அண்ணாமலைக்கு என்னங்க வந்தது? இவர் யார் அதை பற்றி பேசுவதற்கு? அதிமுகன்ற கட்சி ஜீவித்திருக்கும், உயிருடன் இருக்கும். தேர்தல் முடிவுகள் எப்படி போனாலும் ஓபிஎஸும் டிடிவியும் மண்ணை கவுவார்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எடப்பாடி தலைமையில் அதிமுக வீறு நடை போடும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.